<laughs> அதை நம்பின. ம் இங்க ஏதாவது சொல்லணுமே அப்படின்றதுக்காகத்தான் எல்லாமே சொல்றாங்க. ஆனா சொல் உண்மையானது கிடையாது. ஒருத்த பேசுறான், தமிழன் அறிவில் சிறந்தவன், தமிழன் நட்பில் உயர்ந்தவன், அன்பில் கடவுள், நம்பிக்கையில் நாணயமானவன், ஒழுக்கத்தில் உயர்ந்தவன் அப்படி சொல்லி மேடையில பேசுறார். அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்றாரு ஒரு பையன், சார் இந்த மாதிரி சார் உங்க கம்பெனிக்கு ஆள் கேட்டிருந்தீங்களாமா, வேலைக்கு ஆள் வேணுமாங்க சார் அப்படிங்கிற. கண்டிப்பா வேலைக்கு ஆள் வேணும்ப்பா. நீ எந்த ஊர்? திருப்பூர். திருப்பூரா? ஐயோ தம்பி, நாங்க ஹிந்திக்காரனை மட்டும்தான் வேலைக்கு எடுப்போம், தமிழன் எடுக்கிறதுல. <laughs> எல்லாமே சும்மா ஏதாவது சொல்லணுமேன்றக்கா சொல்றது. அதையெல்லாம் நம்பணும்னு வச்சுக்கோவே, நம்ம தான் முட்டாள்.